வணக்கம், நான் உங்கள் உழவன் ஜெகன். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு செய்தி கொடுக்கலாம் அப்படின்னா, மயில்கள் ஏன் வந்து இன்றைக்கி அதிகமாக பெருகிருச்சு, விவசாய பெருமக்கள் ஏன் வந்து மயில் வந்து ஒரு விவசாயத்துக்கு பெரும் பாதிப்பை கொடுக்குது, தானியங்களை சாப்பிடுது அப்படின்லாம் சொல்கிறோம். முதல்ல மயில் ஏன் பெருகுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். பொதுவாக நிறைய ஆர்வலர்கள் சொல்கிறது, இந்த நரி அப்படி குலநரிங்கிற ஒரு உயிரினம் இல்லை, அது இருந்துச்சுன்னா மயில்களை வந்து இனப்பெருக்கத்தை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். மயில், உடும்பு இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா மயில்களுடைய முட்டைகளை அதிகமாக விரும்பி உண்ணும். நாங்கள் சிறு வயதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எங்காவது ஒரு இடத்துல மயில்களை பார்க்குறது அரிது. ஊருக்குள்ளே ஒரு மயில் வந்துச்சுன்னா மயில் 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 மயில்னு அடுத்த ஊர் வரைக்குமே கூட்டம் கூட்டமாக போயிட்டு விரட்டிய காலங்கள்லாம் உண்டு. ஆனால் இன்றைக்கி கோழி மேலே கோழி மாதிரி எங்கே பார்த்தாலும் மயில்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்போ என்ன அப்படின்னா கண்டிப்பாக மயிலோடைய எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, நரி இனங்கள் அழிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லவே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதர்கள் ரொம்ப முக்கியம். புதர்கள் தான் அந்த நரிகளுடைய வாழ்விடமாக இருந்துச்சு, உடும்புகளோட வாழ்விடமாக இருந்துச்சு. நம்ம என்ன சொல்கிறோம், நரியினம் ஒட்டுமொத்தமாக அழிந்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் முழுக்க முழுக்க போய் நம்ம என்ன பண்ணிட்டோம், பெரிய பெரிய சீம கருவேல மரங்களை அகற்றும் பொழுது புதர்கள், அதாவது 4 அடி 3 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய புதர்களையும் நம்ம அகற்றிட்டோம். வாழ்விடம் இல்லாத போது அது என்ன நடக்கும் அப்படின்னா நரிகள் வெளியே போகும். முக்கியமாக கிராம பகுதியில் நம்ம ஊர் இந்த காவிரி டெல்டா பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கரும்பு சாகுபடி பண்ணுவாங்க விளைநிலங்களில். நம்ம கிராமங்களில் பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டிகளை தூக்கிட்டு போன கதைகள்லாம் சொல்லுவாங்க நரிகள். உண்மையிலுமே கிராம பகுதிகள் கரும்புகள் அதிகமாக விளையிடப்பட்டுச்சு முன்பு. இப்போ வந்து வெறும் நெல் பயிர் மட்டும்தான். கரும்புங்கிறது 12 மாதம், ஒரு வருஷ காலம் கரும்பு பயிர் காட்டுக்குள்ளேயே இருக்கும். அந்த ஒரு வருட காலமானது அந்த நரிகளுக்கு இருப்பிடமாக இருந்துச்சு. நரிகள் வந்து அதில் குட்டிட்டு தன்னுடைய அடுத்தடுத்த தலைமுறையை உருவாக்குச்சு. இன்றைக்கி கரும்பு பெரிதாக பயிரிடப்படுறதில்ல. அப்படியே பயிரிட்டாலும் புதர்காடுகள், அதாவது ஆற்று ஓரங்கள், வாய்க்கால் ஓரங்கள் இருக்கக்கூடிய புதர்கள் வந்து அழிக்கப்பட்டுச்சு. அதனால் இருப்பிடத்தை விட்டு அது வனப்பகுதிக்கு சென்று போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா மயிலோட எண்ணிக்கை அதிகமாச்சு. அதனால தான் மயில்களோட எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா உண்மைதான். ஏன் அப்படின்னா 5 முட்டை இடுதுன்னா அதில் வந்து ஒரு குஞ்சு தப்பிக்கிறதே பெரிய விஷயம். இன்றைக்கி அந்த இருப்பிடம் அகற்றப்பட்டனால, புதர்கள் இல்லாதனால இந்த நரிகளுக்கும் உடும்புகளுக்கும் அதிகமாக இங்கே வேலை இல்லை என்பது தான் உண்மை. இயற்கையில் பார்த்திங்களா எப்படி எப்படி ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு, ஏதோ ஒரு கண்ணி நழுவுனனால அதோட இம்பேக்ட், அதோட பேராபத்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். மயில்கள் நான் ஆபத்துன்னு நான் சொல்ல மாட்டேன், நம்மளுடைய தேசிய பறவை. ஆனால் அதில் அதுக்கிட்ட இருந்து நம்ம விவசாய முறையை எப்படி விவசாயத்தை தற்காத்துக்கணும் அப்படிங்கிறத எளிமையான முறையில் நம்ம பாதுகாக்கணும், அவ்வளோதான்.